திரு எஸ் எஸ் சரவணன் அவர்கள் அஇஅதிமுக பிரதிநிதி மற்றும் திரு ராதாகிருஷ்ணன் அம்பலம், திரு ராவண்ணா சந்திர பிரபு அம்பலம்,
மாடு பேரை சொல்லுங்க சார்.
சிவகங்கை மாவட்டம் கல்லூர் உடையப்பா சக்தி அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் குடி சின்னமணி. ஊர்க்குருவி எடுக்கலையா? எடிகை மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் கங்காணி திரு ஆண்டவன் அம்பலம் நினைவாக அவரது குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கல்லூர் உடையப்பா சக்தி அம்பலம். அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் முன்னாள் சிவகங்கை மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் தெய்வ திரு கங்காணி அம்பலம் நினைவாக அவரது குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார். அப்பா கொடுங்கப்பா. பரிசு வழங்கியவர்களுக்கும் பந்தய கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கௌரவிக்கிறது. திரு சரவணன் அவர் பொன்னாடை பத்தி கௌரவிக்கிறார்.
தம்பி முன்னாடி போயா, இங்கிட்டு திரும்புடா.
பரிசுகளை வழங்கிய திரு சுந்தரம் அம்பலம், திரு சரவணன் அம்பலம், திரு ராதாகிருஷ்ணன் அம்பலம், திரு ராவண சுந்தர பிரபு அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவிக்கிறார். வெற்றி கோப்பை வழங்கிய கங்காணி ஆண்டவன் அம்பலம் குடும்பத்தாருக்கு பொன்னாடை பத்தி கௌரவிக்கிறார். வெற்றி கோப்பையினை வழங்கி சிறப்பித்தார் தெய்வ திரு மண்ணின் மைந்தர் கங்காணி ஆண்டவன் அம்பலம் குடும்பத்தாருக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கௌரவிக்கிறது. சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி பச்சையப்பன் அம்பலம், தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி மேற்கொண்ட மாயரா. விடாப்பா ரெண்டாவது மாடு விடாங்க. வெற்றி கோப்பையில் வழங்கி சிறப்பிப்பவர் தெய்வ திரு கங்காணி அம்பலம் நினைவாக அவரது குடும்பத்தார். உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்காட்டை நண்பர்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கடியாபட்டி செந்தில். அப்ப மூணாவது கவரை கொடுங்க, மாத்தி கொடுத்துறாதீங்க. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிப்பவர் திரு கே ஆர்.
மூணாவது மூணாவது
மூன்றாவது பரிசு. ரெண்டாவது மாடு வந்துருச்சா? வந்துருச்சா ரெண்டாவது மாடு? இருங்க தம்பி, கவரை மாத்திராதீங்க. மூணாவதுன்னு சொல்றேன், அப்புறம் ரெண்டாவது கவருங்கிறியா? கவரை மா ஒரு ஆள் இந்த பைய கொடுங்க, போய் பைய கொண்டு கொண்டு போயிட மாட்டா. மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரு வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கடியாப்பட்டி செந்தில். பரிசுகள் ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வாரி வழங்குவர் திரு கே ஆர் வடிவேல் சிவபியம்மாள் குடும்பத்தார்கள் செம்பனூர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வெற்றி கோப்பையினை கங்காணி ஆண்டவன் அம்பலம் நினைவாக அவரது குடும்பத்தார்கள் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
நாலாவது தம்பி, நாலாவது மாடு தானே? ரெண்டாவது துண்டு மாலை கட்டுங்கய்யா. நீங்க எங்க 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 போனீங்க? என்ன இப்ப நீங்க வாங்க, துண்டு மாலை கட்டுங்கய்யா. இருக்கு போட்ட பச்சையப்பழம் அம்பலம் கே ஆர் பச்சையப்பழம் பழம் தேனி மாவட்டம் சுருளிப்பட்டியை சேர்ந்த மேல்கொட்ட முகையரா. அந்த மாட்டிற்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிப்பவர் ஒன்றல்ல இரண்டுல பதினையாயிரத்தி ஒன்று பசும்பொன் குரூப்பினுடைய மேனேஜர் திரு தொழிலதிபர் டி புகழேந்தி அவர்கள் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டுல பதினையாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மதகுபட்டி பச்சையப்பாடம்பலம் சுருளிப்பட்டியைச் சேர்ந்த மேல்கொட்ட முகையரா. அந்த மாட்டிற்கு பரிசுகள் பதினையாயிரத்தி ஒன்றை தொழிலதிபர் பசும்பொன் குரூப்பினுடைய மேனேஜர் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் திரு புகழேந்தி அம்பலம் அவர்கள் சார்பாக பதினையாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வெற்றி கோப்பை எடுங்க தம்பி, கப்பர்றா தம்பி, பெரிய கப்பாடு. சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதகுபட்டியை சேர்ந்த பச்சை பணம்பலம் தேனி மாவட்டம் சுருளிப்பட்டியை சேர்ந்த மேல்கொட்ட மகேரா அவர்களுக்கு வெற்றி கோப்பைகளை சிவகங்கை மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவர் மண்ணின் மைந்தர் கங்காணி ஆண்டவன் அம்பலம் குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஓட்டி வந்த சாரதி தவமணி. நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக பொய்யக்குறைப்பட்டி சுரேஷ் மேனன். பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை பொய்யக்கரைப்பட்டியைச் சேர்ந்த சுரேஷ் மேனன் லாவணியா பென்ஸ். அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் திரு நாச்சியப்பணம் நாச்சியப்பணம் ராதா குடும்பத்தார்கள் நினைவாக திரு கலைவாணன் திரு சக்கரவர்த்தி கங்காணி அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கப்பிக்கிறது. நாலாவது கப்பு. அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் கங்காணி ஆண்டவன் அம்பலம் நினைவாக அவரது குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கண்டிப்பட்டியைச் சேர்ந்த தர்சினி நாச்சியார் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி தர்சினி நாச்சியார் குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியைச் சேர்ந்த தர்சினி நாச்சியார் சார்பாக வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
வெற்றி கோப்பை வழங்கிய தர்சினி நாச்சியார் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கம்பியிருந்தது. ஓட்டாளி உள்ளோடி வாங்க. உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். அந்த மாடிற்கு பரிசுகள் ஒன்றல்ல இரண்டல்ல பதினையாயிரத்தி ஒன்றை வாரி வழங்குவார் சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் தொழிலதிபர் கங்காணி ஆவண்ணா மாதவன் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்கள். அதானே வெற்றி கோப்பை தான் வரும். திரு தினேஷ் அவர்கள் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பதினையாயிரத்தி ஒன்று வாரி வழங்குகிறார்கள்.
போதுமா போதும்டா தம்பி.
திரு தினேஷ் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரூப் மற்றும் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கடியாபட்டி செந்தில்.
வீட முன்னுக்கு வா.
மேலும் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு கண்டிப்பட்டியைச் சேர்ந்த தர்சினி நாச்சியார் குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை. பரிசுகளை திரு தினேஷ் கங்காணி பவேரா அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கப்பிக்கிறது. செம்பனூர் தொழிலதிபர் மாதவன் அவர்கள் சார்பாக கங்காணி ஆண்டவன் அவர்கள் நினைவாக. எப்பா மாதவனா தர்சினி நாச்சியாரப்பா? தர்சினி நாச்சியார் அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் தம்பி என்ன போகுது? மதகுபட்டியை சேர்ந்த பச்சை நாச்சியம்மன் துணை கூடலூரை சேர்ந்த தவம் பிரதாஸ். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் திரு கங்காணி ஆறுமுகம் அவர்கள் சார்பாக பரிசு தொகை வழங்கி சிறப்பிப்பவர் செம்பனூர் மண்ணின் மைந்தர் கங்காணி ஏ ஆறுமுகம் அவர்கள் சார்பாக பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கங்காணி திரு ஏ ஆறுமுகம் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பரிசு வழங்கிய திரு ஆறுமுகம் அவர்களுக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்தி கமிட்டியது. மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் தர்சினி நாச்சியார் கண்டிப்பட்டி மண்ணின் மைந்தார். வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு தர்சினி நாச்சியார் கண்டிப்பட்டி அவர்கள் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மண்ணின் மைந்தர் செம்பனூர் செம்பனூர் மண்ணின் மைந்தர் தொழிலதிபர் பசும்பொன் பாலமுருகன் ஜே பி குரூப் மற்றும் நகர தந்தை பறவை சோழிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் மருது. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல எட்டாயிரத்தி ஒன்றை வாரி வழங்குவார் மூணாவது கவுரு. மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் செம்பனூர் மண்ணின் மைந்தர் சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலமுருகன் பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வாய். அந்த மாட்டிற்கு பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் திரு பானாலான கருப்பையா அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பானாலான கருப்பையா குடும்பத்தார்கள் சார்பாக பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கருப்பையா குடும்பத்தாருக்கு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பொன்னாடை பத்திக்கப்படுகிறது. ஆமா, உங்க மாட்டு சைடு சைடு மண்ணுலையா? நாலாவது என்னத்தையாவது குழப்பிட்டு போடா சக்தி. உன் மாடு எங்க? மாடு கொண்டாடணும், மாடு கொண்டாடணும் பரிசு இல்லை. இந்த கம்பத்துக்காரர்கள் இந்த வேலை பண்றீங்க. கொடுத்தாச்சா? மேலும் வெற்றி கோப்பையை வழங்கி சிறப்பிப்பார்கள் கண்டிப்பட்டியின் மண்ணின் மைந்தர்கள் தர்சினி நாச்சியார் அவர்கள் சார்பாக. கண்டிப்பட்டி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக தர்சினி நாச்சியார் அவர்கள் சார்பாக கங்காணி ஆண்டவன் அம்பலம் நினைவாக தர்சினி நாச்சியார் அவர்கள் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு சீட்டே எழுதாம பதினாலாவது பதிமூணாவது சீட்டை வச்சு பூட்டி விட்டு பதினாலு பதினாலாவது சீட்டிலிருந்து தற்சமயம் நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் தெய்வத்தெரு மண்ணின் மைந்தர் கங்காணி ஆண்டவன் அம்பலம் அவரது மாட்டிற்கு பரிசுகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஐயா வடிவேல் ஐயா சக்தி பிரதர், கங்காணி ஆண்டவன் அம்பலம் சக்தி பிரதர் ஐயா வடிவேல் ஐயா அவங்க எந்திரிங்க. திரு வடிவேல் ஐயா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பத்திக்க முடியுது. பொன்னாடை இல்லையா? வரலையா? மேலும் கங்காணி ஆண்டவன் அம்பலம் மற்றும் சக்தி பிரதர்ஸ் மாட்டிற்கு வெற்றி கோப்பைகளை வழங்கி சிறப்பிப்பவர் மண்ணின் மைந்தர் கங்காணி ஆண்டவன் அம்பலம் நினைவாக தர்சினி நாச்சியார் அவர்கள் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கங்காணி ஆண்டவன் அம்பலம் நினைவாக கண்டிப்பட்டி தர்சினி நாச்சியார் அவர்கள் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.